Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வெஸ்டர்ன் கேரியர்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ஏர்னிங் கால் டிஸ்கஷன்ஸில் ஒரு கீ பாயிண்ட்ஸ் என்னென்னலாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசலாம். இப்போ இவங்க வந்து இந்த கியூ த்ரீ ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. அதுக்கு முக்கியமாக அவங்க சொல்லக்கூடியது வந்து எக்ஸிம் எக்ஸிம்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டோடைய இது வந்து டிக்ளைன் ஆயிருக்கு, பதினஞ்சு பர்சன்டாக குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் டொமஸ்டிக் டிமாண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இது போயிருக்கு. எக்ஸிம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்னால குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வேதாந்தாலேருந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு. அதே மாதிரி ஹிந்துஸ்தான் ஜிங்க்ல இருந்து நூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு ஆர்டருமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லாங் டேர்ம் ஆப்ரேஷன் கெப்பாசிட்டிக்கு தான் இது வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த டிஸ்கஷன்ஸ்லேயே அவருக்கு வந்து அந்த அவங்க இன்வெஸ்டர்ஸ் கேட்ட கேள்விக்கு வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து பதில் சொல்லியிருப்பாங்க. வேதாந்தா வந்து நிறைய கேபெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவுட்புட் நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த ஆர்டர் நமக்கு செக்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்குறாங்க. அதே மாதிரி ஹிந்துஸ்தானுக்கும் வந்து ஜிங்க்குக்கும் வந்து பார்த்தோம்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகி அவங்களுடைய அவுட்புட்டும் ஜாஸ்தியாக வருது, அந்த ஆர்டரும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன்ஸ்ல வந்து அவங்க அவங்க ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம், இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய கெப்பாசிட்டி பிளான்ஸ்லாம் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்கு. அதுல வந்து இவங்க முக்கியமா இவங்க பார்க்கறது வந்து பார்த்தோம்னாக்க டெக்னாலஜியில வந்து இவங்க நிறைய வந்து இன்புட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எந்த கிளாசிஃபிகேஷன்ஸும் கொடுக்கல. அதே சமயத்தில் டியூரபிலிட்டி ஸ்கோர் எதுவும் இல்லை. ஆனால் வேல்யூஷன் ஸ்கோர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஃபோர்டபுள்னு சொல்றாங்க. மூமெண்டம் வந்து பெரிஷ்ல இருக்கு, டெக்னிக்கலாக பெரிஷ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. அதனால நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம லீட் எடுத்துக்கலாம். ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கு. பி அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவங்களுடைய இப்போ பிஸ்னஸ் ஆப்ரேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆகும்போது, அதாவது க்ரோத் ட்ரெண்டில் டேர்ன், இப்போ க்ரோத்தில் தான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் சப்சிக்வெண்ட்டாக சர்ஜ் ஆகும்போது, இன்க்ரீஸ் ஆகும்போது இது வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய cash flow two thousand twenty ஃபோரோட நிலவரம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன், அதாவது நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அறுபது பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அது என்னென்ன காரணங்கள் இருக்குங்கிறத நம்ம வந்து ஓவராலாக நம்ம வந்து ஜென்ரலாக பார்த்துக்கிட்டோம். இவங்களுடைய டோட்டல் அசெட் வந்து பார்த்தோம்னா பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் இருபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அதே மாதிரி ரெவன்யூ வந்து மூணு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்படிங்கிறது இதை நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ இவங்க வந்து ஒரு என்ன ரேட் ஆஃப் ஆப்ரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எட்டு புள்ளி அறுபத்தி நாலு இருக்கு, எபிட் மார்ஜின் எட்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாலு புள்ளி ஏழு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மாடரேட்டோ இல்லாட்டி பிலோ ஆவரேஜ் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம வைக்கலாம். அதே சமயத்துல ஆர்ஓசியும் சரி ஆர்ஓஇயும் சரி ஹையா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். நமக்கு வந்து கியூ த்ரீ ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, கொரோனாவோட காலகட்டங்கள் காலகட்டங்கள்ல வந்து எக்ஸ்போர்ட்டோட இது வந்து நல்லா ஹை டிமாண்ட்ல போயிட்டு இருந்திருக்கும். இப்போ நார்மலைஸ் ஆகுறதுனால அது எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வந்து டொமஸ்டிக் டிமாண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதான நம்ம அந்த ஏர்னிங் கால்ஸ் டிஸ்கஷன்ஸ்ல நம்ம சம்மரியில பார்த்தோம். நம்ம இப்போ இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இவங்களுக்கு வந்து இயர் ஆன் இயர் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல குவார்டர்லி ரெவன்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அறுபது பைசா குறைஞ்சு ஒன்னு புள்ளி மூணுன்னு கீழே இறங்கியிருக்கு. இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. இது ஸ்டேபிள் ஆயிட்டு திருப்பி மேலே ஏற போகுதா அப்படின்னு பார்க்கணும். இந்த இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால தான் இப்போ நிறைய இப்போ வந்து கொஞ்சம் ஹெவி கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இதுல வந்து ஜூன் குவார்டர்ல வந்து பார்த்தோம்னா பத்து புள்ளி நாலுன்னு இருந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதுக்கடுத்து செப்டம்பர் குவார்டர்ல எட்டு புள்ளி ஒன்னு டிக்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இப்பவும் வந்து பார்த்தோம்னா டிசம்பர் குவார்டர்லயும் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா மார்ச் குவார்டர்ல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான சூழல்ல இது வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு மார்ச் மாசத்தை ஒட்டி, மார்ச் குவார்டரோட ரிசல்ட்டை ஒட்டி அப்படிங்கிறது இந்த இது இருக்கு. ஆனா ஆக்சுவல் ரிசல்ட் வந்து அவங்க சொல்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ட்ரூவா வந்துச்சுன்னா ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அது வந்து எப்படி ரிசல்ட் எடுத்திருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சைடு வேஸா இல்லாட்டி சப்சிக்வெண்ட் கரெக்ஷனாங்கிறத நம்ம பார்க்கணும்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐம்பது புள்ளி ஆறுன்னு இருக்கு, ஃபேர் வேல்யூ தொண்ணூத்தி ரெண்டு இருக்கு. ஸோ இப்போ ஃபேர் வேல்யூக்கு ஈக்குவலாக ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக போய்கிட்டு இருக்கிறாங்க. இது கீழே கிடைக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கீழே கிடைக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் ஃபியூச்சர்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய குமுலேட்டிவ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு குவார்டருக்கு அஞ்சு புள்ளி ஒன்றுன்னு வந்திருக்கு. இதோடைய ஆவரேஜ்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஏழு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஏழு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒம்பது. ஸோ இப்போ இந்த ரெண்டும் தான் எஸ்டிமேஷனாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டோத்தோட எஸ்டிமேஷனோட ரேஞ்ச் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஏழுல இருந்து ஒன்று புள்ளி ஒம்போதுங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக நமக்கு கிடைக்குது. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூடவும் கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் இப்போதைக்கு அடுத்து அது வர வரைக்கும், ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த எஸ்டிமேஷனை நோக்கி தான் மூவ் ஆகுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த எஸ்டிமேஷனை நம்ம பார்க்கும்போது கியூ த்ரீயை காட்டிலும் கூட இருக்கு. ஆனால் நெக்ஸ்ட் எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் ஃபோர். அப்போ அந்த டூ பாயிண்ட் ஃபோரை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்கு. அதனால இது என்ன ஆகுதுன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் குறையும், பாயிண்ட் ஃபைவ் குறையும். அப்போ அந்த குறையறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ அது வரைக்கும் இவங்க கீழே இறக்கி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அந்த இடம் மீட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டாக்னேட் லெவல்ல நிற்கும், ஒரு சைட்வேஸ்ல போகும். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னா அங்கேருந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுக்கு ப்ரைஸுக்கான வாய்ப்புகள்லாம் என்ன இருக்குங்கிறத நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் இதுல மெத்தட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஸ்டார்ட் பண்ணது என்னமோ பிபி, அதாவது பிபியை உடைக்க மாட்டாம அங்கேருந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க லை ஆகிருக்கிறது, லை ஆகிருக்குன்னா இப்போ இருக்கக்கூடியது எஸ் ஒன் ரேஞ்சில் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிளில் இருக்கக்கூடிய ரேஞ்சு. ஸோ இப்போ இவன் வந்து எஸ் ஒன் ஆன நூற்றி ஒன்னுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற இதை குறைச்சிட்டான், உடைச்சிட்டான், கீழே உடைச்சிட்டான். இது இப்போ வந்து இந்த எஸ் ஒன்லேயே சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் வந்து மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடியது எஸ்டிபியான நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழு. இது வந்து நெக்ஸ்ட் மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலை, சப்சிக்வெண்டா அந்த எழுபதுக்கு கீழே அறுபத்தெட்டுக்கு கீழே அவை வந்து இபிஎஸோட டிடிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டான எழுபத்தி ரெண்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இங்கே சப்போர்ட் எடுக்குதான்னு நம்ம பார்க்கணும். கியூ ஃபோரோடைய ரிசல்ட்டு திருப்பியும் கம்மி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா எஸ் டூ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து எஸ் ஒன்னை உடச்சு மேலே நூற்றி ஒன்றை உடச்சு மேலே போகிறாங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு மிட் பாயிண்ட் போடணும். அந்த மிட் பாயிண்ட் அப்ராக்சிமேட்டாக வந்து நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற லெவலில் அந்த மிட் பாயிண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்டான நூற்றி பதினஞ்சை உடைக்கணும். அப்படி உடைச்சாங்கன்னா நூற்றி முப்பது டு நூற்றி முப்பத்தி ஏழு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய கியூ ஃபோரோடைய ரிசல்ட் நல்லா வந்து ஆனுவல் ரிசல்ட்டும் நல்லா வரக்கூடிய பட்சத்தில் இது வந்து ஒன் செவன்ட்டி, அதாவது பிபியான one seventy three to one eighty ஒன்னுக்கான வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்மில் இது உடச்சி இவன் மேலே போகிறான், நல்லா பிஸ்னஸ் நல்லா க்ரோத்லேயே இருக்குது, அப் ட்ரெண்டுக்குள்ளே மூவ் ஆகி டேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இதை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னான லாங் டேர்மில் இது இந்த வருஷமே நடக்கும்னு நம்ம ஷூர் சொல்லல. லாங் டேர்மில் ஆர் ஒன்னான two eighty four to two ninety ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்குது இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில். இவன் வந்து எவ்வளோ தூரம் ஆக்சுவல் ரிசல்ட் எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸில் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த குவார்ட்டரில் நம்ம வந்து யோசிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, கியூ ஃபோரோட ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க கம்பெனியில். அந்த இது அந்த இன்ஃபர்மேஷன் ட்ரூவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த எஸ் ஒன் ரீஜனான one nought one one two ninety six இந்த ரீஜனில் சப்போர்ட் எடுத்துட்டு இவன் நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறத டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் சைட்வேஸ் போவான். கியூ ஃபோருடைய ரிசல்ட் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒன் தேர்ட்டி எஸ்டிபியான one thirty to one thirty seven போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து செவன்ட்டி டூவை அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செவன்ட்டி டூலையா சப்போர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதால நம்மளுடைய பார்வையாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.